ஒரு திமிங்கலம் மற்றொரு திமிங்கலத்தோட ஒலி சமிகை மூலம் தொடர்பு கொள்ளுது. இந்த ஒலி சமிகை ஒரு இசை போல இருக்கும். இந்த ஒலி சமிகை பல்லாயிரம் கிலோமீட்டர் நீரில் பயணம் செய்யுது. இனப்பெருக்க காலத்துல ஆண் திமிங்கலம் ஒரு சத்தத்தை எழுப்பும். அந்த சத்தத்தால கவரப்பட்ட பெண் திமிங்கலம் துல்லியமா ஆண் திமிங்கலம் இருக்கிற இடத்தை நோக்கி வரும். அங்க இனச்சேர்க்கை நடக்குது. பெண் திமிங்கலத்தோட கர்ப்ப காலம் பன்னெண்டு முதல் பதினேழு மாதம் வரை இருக்கும். இது வகைக்கு தகுந்தபடி மாறுபட்டு இருக்கும். பிரசவ காலத்துல மற்ற திமிங்கலங்கள் கர்ப்பிணி திமிங்கலத்தை சூழ்ந்து கொண்டு உதவுதுங்க. குட்டி திமிங்கலம் பிறந்தவுடன் மற்ற திமிங்கலம் அதை நீரோட மேல்மட்டத்திற்கு தூக்கி சென்று அங்கு அஹ், முதல் சுவாசத்தை கொடுக்குதுங்க. பிறகு குட்டி திமிங்கலம் தானே நீந்தக்கூடிய திறனை பெறுது. குட்டி திமிங்கலம் பிறக்கும் போது இருபத்தஞ்சு மீட்டர் நீளமும் கிட்டத்தட்ட ஒரு யானையுடைய எடையும் கொண்டதா இருக்கு. இது ஒரு நாளைக்கு இரநூறு லிட்டர் பாலை தன்னோட தாய்கிட்ட இருந்து குடிச்சு மணிக்கு அஞ்சு கிலோ எடை வீதம் வளருது. பெண் திமிங்கலங்கள் ரெண்டு அல்லது நாலு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் குட்டி போடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும்.